Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்கு, என்னென்ன பலன்கள் இன்னைக்கு சிறப்பாக அமையுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நம்ம ராசிக்கு மட்டும் யூனிக்காக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால உங்களுக்கு இந்த நேரம் மிச்சமாகுங்க. நமது வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்கள் மொபைல் தேடி நமது தினசரி rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கணும்னா இப்போயே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தமிழ் மாதத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி இன்றைய தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுவது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் இன்றைய தினம் கும்பராசிக்கு ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் நிதி ரீதியாக நல்ல உயர்வை கண்டிப்பாக பெற முடியும். உங்களுக்கு தனலாபம் கிடைத்து பொருளாதாரம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. நீங்கள் ஆசைப்பட்டபடி உங்க எண்ணங்கள் பெரி பெரிதாக வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில காரியங்கள் பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சதை விட துரிதமாக முடியும். ஸோ உங்க எண்ணங்கள் எல்லாமே எளிதில் உங்களுக்கு ஆசைகள் எல்லாமே ஈஸியாக நிறைவேறக்கூடிய யோகத்தை பெறுறதுனால இன்னைக்கு நீங்க ஆசைப்படி நினைச்சது எல்லாமே நடக்கும். நீங்க நிறைய முயற்சிகளை செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக பல முயற்சிகளை நீங்கள் வெற்றிகளை பெற்று நல்ல நிம்மதியை பெற முடியுங்க, சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களுக்காகவும் உழைக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. நீங்க அடுத்த ஒரு நலனுக்காக செய்யக்கூடிய சில முயற்சிகள் மூலமாக உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் அதன் மூலமாக இருக்கும். அது நீங்க எதிர்பார்க்காத சர்ப்ரைஸாக கூட அமையலாங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் அமைதியாக இணக்கமாக உங்க கூட நடந்துக்குவாங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும்னா இப்போ நீங்க தாராளமாக அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை நடத்தலாங்க. உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதன் காரணமாக நீங்க நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. வியாபாரிகளுக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. தனலாபம் அதன் மூலமாக கிடைக்கும். இந்த தினம் உங்க பிள்ளைகள் வழியில, குழந்தைகள் வழியில நல்ல சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு இந்த தினம் யோகமான ஒரு நாள். கல்வியில நீங்க நூத்துக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று உயர்கல்விக்கான நல்ல தகுதியை அடையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் சரி, உத்தியோகத்திலும் சரி உங்களுக்கு செல்வாக்கு உயரும். நல்ல கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்களுக்கு செல்வ நிலையும் பல மடங்கு உயரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல தனலாபம் உண்டு. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் கை கிடைக்கும் போது அதை நீங்கள் சிறப்பாக சேவிங் செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. எதிர்பாராத வகையில நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். அதன் மூலமாக புதிய வாய்ப்புகளும் நிறைய உருவாகுங்க. சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையக்கூடிய யோகம் இப்போ சூப்பராக இருக்கிறதுங்க.
உங்களுக்கு பண ரீதியாக நல்ல பெனிஃபிட் இன்னைக்கு இருக்கிறதுனால நிறைய பணம் கைக்கு வருங்கிறதுனால உங்களுக்கு கடன் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளும் இன்னைக்கு சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு சில மறைமுகமான ஒத்துழைப்பு உங்க கூட்டாளிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகத்தர்களுடைய நண்பர்கள் எல்லாமே இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, சாதகமான நல்ல வாய்ப்புகள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதை சிறப்பாக பயன்படுத்தி உங்க திறமைகளை ப்ரூவ் பண்ணி கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல மதிப்பை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியுங்க. நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள். இன்றைய தினம் பேச்சுக்கள் மூலமாக நீங்க மற்றவங்களை எளிதில் கவர முடியுங்க. நீங்க பேசினாலே போதும், நீங்க எந்த அளவுக்கு ஒரு டேலண்டான பர்சன், உங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்றது மற்றவங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு அறிவு வெளிப்படக்கூடிய ஒரு நாள் உங்க பேச்சுக்கள் மூலமாக தான் அது கிடைக்குங்க. நல்ல உதவிகள், நல்ல ஆதரவுகள் என வெவ்வேறு வகையில உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும், காரியங்களில் வெற்றிகளும் கிடைக்குங்க. உங்க பர்சனாலிட்டியை மேம்படுத்தணும் அப்படின்னா அது கொடுத்த முயற்சிகளை இன்றைய தினம் சீரியஸாக நீங்க வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறது நல்லதுங்க. அது உங்களுக்கு நல்ல சக்சஸை பெற்று தரும். இன்றைய தினம் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து பணம் சம்பந்தமாக வந்து சேரலாங்க. அந்த மாதிரியான சூழ் சூழ்நிலையில நீங்க உட்காந்து பேசுங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் யோசித்து நிதானித்து பேசி அவர்களிடம் நல்ல ஆலோசனைகளை பெற்று உங்களது நிதி ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. குடும்பத்தினுடைய உதவியை நீங்கள் வந்து நாடி உங்களது தனிமையை வந்து போக்கிக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனதிற்கினிய உங்கள் காதலரானவர் எவ்வளவு இனிமையானவர் அப்படின்றதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு தெய்வீகமான காதல் உணர்வுகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆன்மீகம் மற்றும் பக்தியை போன்ற காதல் உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். அதனால காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நியாயமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களுடைய உதவிகள் உங்களுக்கு தேவைப்படலாம். ஸோ அதை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வது நல்லதுங்க. உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதலை குடும்பத்தோடு ஏற்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சில பேர் உங்க கூட நட்புடன் பழகாத நண்பர்களாக இருப்பாங்க. அவர்கள் திடீர்னு வந்து உங்களுடன் நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திடீர்னு உங்ககிட்ட வந்து பேசி உங்களோட ஃப்ரெண்டாகணும்னு நினைப்பாங்க. அதை ஏற்றுக்குங்க. நல்ல வகையில் அவரோட இன்டென்ஷன் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டு அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப மாதிரி நீங்கள் வந்து உங்கள் முடிவுகளை எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஏதாவது காரியங்களுக்காக வந்து நட்பாக சில பேர் பழகுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கூடுதலாக வந்து ஜாக்கிரதையாக அலர்ட்டாக இருந்து விழிப்புணர்வாக கவனித்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது ரெகுலரான வேலைகளில் திடீர்னு கடைசி நேரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுனால அது உங்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் நேர விரயத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்கள் வாழ்க்கை துணைவர் கற்கண்டு போன்று இனிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு தெரியக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும். சிறந்த ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் அமைகிறது. அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும். நல்ல ஒப்பந்தங்கள் வந்து சேரும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய இப்போ நினைச்சீங்கன்னா நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். ஸோ சும்மா இருக்காம நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் எங்கே என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் நல்ல புதிய வாய்ப்புகள் வந்து சேருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கருத்து வேறுபாடுகள் நீங்கும், நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கூட்டாளியோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மறைமுகமான ஒத்துழைப்பு கூட சில நேரம் கிடைக்கலாம். கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பேச்சுவார்த்தைகள் மூலமாக நீங்கள் கடன் பிரச்சனை தீர்த்துக் கொள்ள முடியும். மேலும் தன வரவுகளும் உங்களுக்கு பெருகும். அதன் மூலமாக கூட உங்களது கடன் தொடர்பான பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும். நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள், நல்ல ஒத்துழைப்பு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் பேச்சுக்கள் மூலமாக நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. உங்கள் பேச்சின் மூலமாக நல்ல அனுபவ அறிவு வெளிப்படும். உயரதிகாரிகளுடைய சாதகமான வாய்ப்பு காரணமாக நீங்கள் இன்றைய தினம் அலுவலக பணிகளை மகிழ்ச்சியை அனுபவிப்பீங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது அலுவலக பணிகள் மட்டுமல்ல வியாபாரத்திலும் நீங்கள் வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவ அறிவு மற்றவங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளுங்கிறதுனால இன்னைக்கு கெத்து உண்டாகக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.